வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு ஆர்வி உதயகுமார் திருவாய் மலர்ந்திருக்கிறார். அதிமுகவோட ஆர்வி உதயகுமார், அதாவது விஜய் வந்து அனுபவம் உள்ளவர்களுடன் சேர்ந்து பரீட்சை எழுதணுமா, அப்புறம் குழந்தை வந்து கையை பிடிச்சு நடக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா, அனுபவம் 54 வருஷம் பாரம்பரியம் உள்ள கட்சியா, 54 வருஷம் அதிமுக வேணா இருக்கலாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து. நீ எப்பயா வந்த? நீ வந்து 10 வருஷம் தான் ஆச்சு. உன்னை எப்படிதான் ஜெயலலிதாலும் உன்னை அமைச்சர் ஆக்கணும்னு தெரியல. காலில் விழுந்தா எல்லாம் அமைச்சர். நீங்க எல்லாம் கேக்குறீங்க. அதுவும் இல்லாம அனுபவம் உள்ளவர்களுடன் சேர்ந்து பரீட்சை எழுதுமா? நீயே 10 தடவை ஃபெயில் ஆயிருக்கிய. ஜெயலலிதா திட்டத்துல இருந்து 10 தடவை ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்டுகளோட சேர்ந்து அவ உட்காந்து பரீட்சை எழுதணுமா? அந்த ஆள் தனியா எழுதுனாலும் ஏதோ பாஸ் மார்க்காவது வரும். உங்க கூட சேர்ந்து எழுதுனாலும் ஃபெயில் தான் ஆகணும், சுத்தமா ஃபெயில் ஆகணும். தனியா எழுதுனா கூட ஏதோ பாஸ் மார்க்காவது அந்த ஆள் வாங்குவாரு. ஏன்னா எப்படியெல்லாம் வந்து காலில் விழுந்து கதறி, உங்களுக்கு காலில் விழுவுறது என்ன புதுசா என்ன? சசிகலா காலில் விழுந்து, எடப்பாடி காலில் விழுந்தீங்க, எங்க அம்மா எங்க அம்மான்னு சின்னம்மாவை தூக்கி கொண்டாடினீங்க, தூக்கி போட்டீங்க. நீங்க பதவி வேணுங்கிறதுக்காக யார் காலில் விழாலும் விழுவுங்க. அப்படி என்னையா உங்களுக்கு பதவி வெறி? நேத்து வந்து விஜய் காலில் போய் எத்தனை பேரை கூப்பிடுறீங்க. நீ வாங்குற, எடப்பாடி வாங்குற, அண்ணாமலை வாங்குறான், ஹெச் ராஜா நான் வந்து தளபதியா நிப்பேங்கிறான், அவர்தான் கட்டப்பாவான் விஜய்க்கு. என்னங்கடா என்ன நடக்குதுங்க? ஒரு விஜய்ங்கிற ஆளு என்ன பர்சன்டேஜ் வாங்குவாரு, என்ன ஓட்டு வாங்குவாரு, மக்கள்கிட்ட என்ன செல்வாக்கு, எதுவுமே தெரியாம காலில் எல்லாரும் காலை உளுந்து அந்த ஆள் விஜயோட காலை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே. வெக்கமா இல்ல? மானம் சூடு சொரணை உங்களுக்கு எல்லாம் இல்ல? 54 வருஷம் பாரம்பரியம் உள்ள கட்சிகளையே இத்தனை தடவை வருந்தி வருந்தி கூப்பிடுறீங்களே. அவன் விஜய் காரி துப்பிட்டு போயிருக்கான். அந்த ஆளு சொல்லிட்டான். அந்த ஆள் ஏதோ இந்த கரூர்ல பண்ண ஒரு தப்புத்தனம் தான் தப்ப தவிர மற்றபடி அந்த ஆள் பேச்சுல வந்து திமுக எதிரி, பாஜக கொள்கை எதிரி தான், அது கரெக்ட். அதிமுக அடிமை கட்சின்னு போய் தொலைங்கிய மானங்கட்டவன்.